சக்கை பாயசம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் சக்கை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது 3/4 கிலோ சர்க்கரை, 150 கிராம் சவ்வரி, இது முந்திரி பருப்பு, முந்திரி பழம், ஏலக்காய். நான் தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால், ரெண்டாம் பால், இது வந்து நெய். இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான நெய் விட்டாச்சு. நெய் சூடானதும் நெய் நல்லா சூடாகிடுச்சு. அதில் இந்த பலாப்பழத்தை கொட்டிடலாம். கொட்டி நல்லா கிளறிடணும். இப்படியே நல்லா மசியும் மட்டும் கிளறிட்டே இருக்கணும். இப்போ இந்த சக்கை வந்து நல்லா வதங்கி நம்ம விட்ட நெய் வந்து பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் சர்க்கரை பாகை இதில் அரைச்சி ஊற்றணும். நான் வடிகட்டி காய்ச்சி வடிகட்டி வச்சுருந்தேன்னா இதில் மண் மணல் எல்லாம் இருக்கும். அது இதில் உள்ளாது இருக்கிறதுக்கு நான் காய்ச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மாதிரி காய்ச்சி வடிகட்டி தான் எடுக்கணும். இல்லைன்னா மண் இருக்கும், இதில் மண் கரடெல்லாம் இருக்கும். அடுத்து சவ்வரிசி காய்ச்சி நான் வச்சுருந்தேன். அதுவும் நல்லா வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் நம்ம இதில் ஊற்றி விடலாம். கொஞ்சம் நேரம் கலரி கொடுப்போம். ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் தூவி விடலாம். பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டாவது பாலை இதில் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் நேரம் கிளறி அதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த பாலை விடணும். இதே டைமில் இந்த லெவலுக்கு வந்துச்சு. பார்த்தீங்களா, சக்கை பாயசம் எப்படி வந்துச்சு. அந்த டைமில் அடுத்த ஒன்றாம் பாலை விட்டு கலரணும். இதே கொஞ்சம் நேரம் திருப்பியும் கிளறிட்டே இருக்கணும். அடுத்து ஃபஸ்ட்டு பாலை ஊற்றி எடுத்துக்கிறோம். கசுவண்டியும் முந்திரி பழமும் நெய் விட்டு வறுத்து வச்சிருந்தோம், அதை இட்டாச்சு.
அவ்வளோதாங்க, சூப்பரான சக்கை பாயசம் ரெடி. அதாவது பலாப்பழ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இது பார்த்தீங்களா, இதே மாதிரி ரசித்து சாப்பிடலாம். பலாப்பழ பாயசம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். Thank you.